ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மனு அளிக்க வந்த முதியவரை VAO மற்றும் காவலர் தள்ளிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
போலீஸ்ல போக போறதுக்கு இப்போ தாசில்தார்கிட்ட புகார் பண்ணிட்டேன். அடுத்து ஆஸ்பத்திரி வெங்கடபதி ஐயா.
உங்கள் பேர் என்ன சார்? வெங்கடாபதியா?
338 ஏக்கரா இருக்குங்க. ஒண்ணு எனக்கு வந்து 2 ஆபீசர், விஏ 1 சம்பந்தம் இல்லாதவர். அவர் வந்து என்ன அடிக்க அடிச்சாரு.
பேர் என்ன?
பேர் தெரியாது எனக்கு. விஏ 1 இங்க இருப்பான் அவன்.
ம்.
எங்க அடிபட்டு இருக்கு? இந்த பாருங்க, கண்ணு இல்ல, கண்ணாடியே குத்திட்டானுங்க.
அவங்க சொல்ல கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஏன் சார் நான் கீழே விழுவுனா?
கீழே விழுந்து அடிபட்டது அது.
கீழே எல்லாம் இல்லை சார், அவன் அடிச்சதுனால தான் சார் எனக்கு கண்ணில் ரத்தம் வந்தது. சார் இப்பதான் சொல்றாரு ஒருத்தர், கேட்டீங்களே நீங்க குண்டாஸ்ல போடணும்.
கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ். வணக்கம் சதீஷ், அந்த முதியவர் தரப்பிலிருந்து என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது, முழு விவரங்கள்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியத்துக்கு உட்பட்ட சாத்தூர் கிராமத்தில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமானது நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை கோரிக்கை மனுக்களாக வழங்கினர். இந்த நிலையில் உப்புப்பேட்டை பகுதியை சேர்ந்த வெங்கடாபதி என்ற முதியவர் அந்த கிராமத்தில் உள்ள வனத்துறைக்கு சொந்தமான இடத்தை சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அந்த இடத்தினை மீட்க வேண்டும் என கூறி கோரிக்கை மனுவை வழங்கினார். இந்த மனுவை வழங்கிய பின்பு வனத்துறை இடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு அதிகாரிகள் துணை போவதாக கத்தி கூச்சலிட்டதாக தெரிகிறது. இதனை அங்கிருந்த VAO ஒருவர் அவரிடம் பேசி சமாதானப்படுத்த முயற்சித்துள்ளார். ஆனால் அவர் சமாதானம் ஆகாமல் தொடர்ந்து அந்த பகுதியில் கூச்சலிட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியதில் வெங்கடாபதிக்கு கண் ஓரமாக லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆற்காடு கிராமிய போலீசார் முதியவரை சமாதானப்படுத்த முயற்சித்தும் அவர் தொடர்ந்து கூச்சலிட்டதால் அவரை லேசாக தள்ளிவிட்டனர். தொடர்ந்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அரசு பணியை செய்ய விடாமல் தடுத்ததோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.